வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. சக்திவேல் குமரனுக்கு ஹரஹரோஹரா. வரவேணும் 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 ஆடி வரவேணும் வரவேணும் மயிலுடன் ஆடி வரவேணும். அண்டர்பதி குடியேற மண்டசூரர் உருமாற அண்டர் மனம் மகிழ் மீற அருளாலே அந்தரியோடுடனாடும் சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக வரவேணும் வரவேணும். மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உள பேரும் மஞ்சி நன்னும் மயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும் மைந்து மயில் உடனாடி வரவேணும் வரவேணும். புண்டரிக விழியாளா அண்டர் மகள் மணவாளா பொந்தி நிறை அறிவாளா உயர்தோளா பொங்கு கடல் உடனாகம் விண்டு வரை இகழ் சாடும் பொன் பரவு கதிர் வீசும் வடிவேலா பொன் பரவு கதிர் வீசும் வடிவேலா வரவேணும் வரவேணும். தண்டரள மணி மார்பா செம்பொன் எழில் செறி ரூபா தன் தமிழின் மிகு நேயா முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையதை குடியான தன் சிறுவை தன்னில் மேவும் பெருமாளே தன் சிறுவை தன்னில் மேவும் பெருமாளே வரவேணும் வரவேணும்.
மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உள பேரும் மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும் மைந்து மயில் உடனாடி வரவேணும் வரவேணும் ஆடி வரவேணும் வரவேணும் மயிலுடனாடி வரவேணும் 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 வரவேணும். தன் சிறுவை தனில் மேவும் பெருமாளுக்கு ஹரஹரோஹரா.